வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம ஒரு புதிய மாடல் கார் தான் பார்க்க போகிறோம். டாட்டாவோட Curvv S U V coupe. S U V coupe launch பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டாக டாடா கார் லான்ச் பண்ணும்போதே petrol, diesel plus E V segment காராக இந்த டாட்டாவோடைய கர்வ் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ டாட்டாவுடைய இந்த கர்வ் எஸ்யூவி கூப்பில் பார்த்தவங்களுக்கு டீசல் வேரியன்ட் தான் பார்க்க. இந்த காரோட ஃபீச்சர்ஸ் என்ன, ஸ்பெக் என்னன்னு தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த காரை ப்ரொமோட் பண்ணது நம்ம வேலூர் டாட்டாவுடைய ஆத்தரைஸ் டீலரான சாயர் மோட்டார்ஸ். ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி tata curvv S U V coupe இந்த காரோட ஒரு சினிமா போகலாம் வாங்க. கிட்டே இருக்குது, டீசல் வேரியண்ட்டில் இருக்கும். இந்த காரோட பில் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த பில் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் டாடா பொறுத்த வரைக்கும் இந்த கார் அட்லாஸ் செக்மெண்ட்டில் கொண்டு வந்தாங்க. அட்லாஸ் செக்மெண்ட்டில் கொண்டு வரும்போதே இந்த கார் நாங்கள் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் இந்த கார் கண்டிப்பாக குளோபல் டெஸ்டிங்கில் வரும்னு சொல்லியிருக்காங்க. எதனாலனா இந்த காரோட பில் குவாலிட்டி எல்லாமே பார்த்தவங்களுக்கு செம்ம சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஃபினிஷிங் எல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த காரோட ஃப்ரண்ட் செக்ஷன் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நம்ம டாட்டாவோடைய சஃபாரியை பார்த்துருப்போம். அது சேம் ஃபீல் இந்த கார்லையும் தெரியுதுன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தோம்னா டாட்டாவுடைய சிக்னேச்சர் ஸ்டைல் ஒன்று இருக்குது. அந்த சிக்னேச்சர் ஸ்டைல் என்னன்னா இந்த ஒரு ஒரு வி ஷேப்பில் பார்த்தவங்களுக்கு ஒரு ஷார்ப் அண்ட் எட்ஜில் பார்த்தவங்களுக்கு அந்த காரோட ஹெட்லாம்ப் இருக்கும். அது எல்லாமே வந்து டாட்டாவோட நெக்ஸான் எப்போ கொண்டு வந்தாங்களோ அதே சேம் டிசைன் பேட்டர்னில் டாட்டாவோடைய சஃபாரி, ஏரியர் இப்போது டாட்டாவோடைய கர்வ் எஸ்யூவி கூப்லேயே கொண்டு வந்திருக்காங்க. வண்டியோட ஹெட்லாம்ப் பழம் உங்களுக்கு ஃபுல்லி உங்களுக்கு ப்ரொஜெக்டர் எல்இடி செக்மெண்ட்டில் வண்டியோட ஹெட்லாம்ப். அதே போல் இந்த கனெக்டிங் லைட்டும் பார்த்தவங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. சென்டரில் டாட்டாவோடைய பேட்சிங் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் பார்த்தவங்களுக்கு பாட்டமில் உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா இந்த பொசிஷன் கொண்டு வந்திருக்காங்க. நம்பர் பிளேட்ஸ் அந்த கிரில் பொசிஷன் எல்லாமே பார்த்தவங்களுக்கு பிளாக் அண்ட் குரோம் ஃபினிஷில் உங்களுக்கு ஃப்ரண்ட் கிரில் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளஸ் இது சஃபாரி பார்க்குற ஒரு ஸ்டைலாகவும் இருக்குது. சரி, இந்த கார்லேயே பார்த்தவங்களுக்கு அடா செக்மெண்ட் இந்த காரில் கொண்டு வந்திருக்காங்க. அடா செக்மெண்ட் பார்த்தவங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் மிரரில் பார்த்தவங்களுக்கு டாப்பில் கொண்டு வந்திருக்காங்க. அடா செக்மெண்டான சென்சார் பார்த்தவங்களுக்கு டாப்பில் இருக்குது.
காரோட சைட் ப்ரொஃபைல் இந்த வீல் வீல் பார்த்தவங்களுக்கு ஒரு டைமண்ட் கட் அலாய் வீல் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நியூ டிசைன் பேட்டர்ன். ப்ளஸ் இதில் பார்த்தவங்களுக்கு ஆல் வீலுக்கான உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன் இந்த காரில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த எஸ்யூவிக்கான ஸ்கூப்க்காக ஒரு ஒரு பாக்ஸி டைப்பில் உங்களுக்கு கிளாடிங், பிளாக் கிளாடிங் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் ஃப்ரண்ட் செக்ஷன் உங்களுக்கு ஆரம்பித்து ரியர் பொசிஷன் அந்த டோர்ஸ், அதே போல் ரியர் பொசிஷன் உங்களுக்கு ரியர் பொசிஷனான வீல் வரைக்கும் பார்த்தவங்களுக்கு அந்த பாக்ஸி டைப்பில் உங்களுக்கு பிளாக் கிளாடிங் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த காரில் கொண்டு வந்திருக்க ஹேண்டில்ஸ் என்னன்னு பார்த்தவங்களுக்கு ஒரு ஏரோ டைனமிக் ஷேப்பில் கொண்டு போகிறதுக்காக இந்த காரை பொறுத்த வரைக்கும் இந்த ஹேண்டில் பார்த்தவங்களுக்கு ஜஸ்ட் புஷ் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதனால தான் நம்ம ஹைவேல ட்ரா ட்ராவல் பண்ணும்போது அந்த ஏரோ டைனமிக்ஸ் அந்த ஏரை ஸ்ப்ளிட் பண்ணி கொண்டு வரதுக்காக தான் இந்த டோர் ஹேண்டில்லேயும் பார்த்தவங்களுக்கு ஒரு ஃப்ளாட் செக்மெண்ட்டில் இந்த ஹேண்டில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த டோர்ஸ் மேலே பார்த்தவங்களுக்கு ஒரு குரோம் ஃபினிஷிங் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு லைன் ஷேப்பில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரண்ட் உங்களுக்கு ஆரம்பித்து ரியர் பொசிஷன் வரைக்கும் அந்த குரோம் ஃபினிஷிங் உங்களுக்கு லைன் ஸ்ட்ரிப் கொண்டு வந்திருக்காங்க. ரியர் பொசிஷன் பார்க்கும்போது ரியர் பொசிஷன் உங்களுக்கு ஷார்ப் அண்ட் ஆண்டனா கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் டிஃபாகர் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பார்த்தவங்களுக்கு இந்த ரியர் பொசிஷனான டெயில் லைட் கனெக்டிங் லைட் பண்ண கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் டாட்டாவுடைய பேட்சிங் சென்டரில் கர்வ் கொண்டு வந்திருக்காங்க. ரியர் பொசிஷன் கேமரா பார்த்தவங்களுக்கு இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. நம்பர் பிளேஸ்க்கான லைட்ஸ் எல்லாமே பார்த்தவங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பார்க்கிங் சென்சார் பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பக்கம் தான் உங்களுக்கு பார்க்கிங்கான சென்சார் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ரியர் பொசிஷனான அந்த எஸ்யூ செக்மெண்ட் பம்பர் பார்த்தவங்களுக்கு ஒரு ஒயிட் ஃபினிஷிங், குரோம் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்காங்க. வரைக்கும் டாட்டாவில் எந்த ஒரு செக்மெண்ட்லையும் பூட் ஸ்பேஸ் பார்த்தவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கொண்டு வரல. ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக இந்த கர்வ் எஸ்யூவி கூப்பில் பார்த்தவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ்க்கான பூட் ஸ்பேஸ் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ்லேயே பார்த்தவங்களுக்கு நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் பண்ணணும் அப்படின்னா இந்த ரியர் பொசிஷனான ஷீட்டையும் பார்த்தவங்களுக்கு ஃபார்ட்டி சிக்ஸ்டி செக்மெண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. மோராக உங்களுக்கு ஸ்டோரேஜ் உங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்பேஸும் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த காரோட எக்ஸ்டீரியர் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். இப்போ இந்த காரோட இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியரில் இந்த டாடா எஸ்யூவி கர்வ் கூப் என்ன மாதிரி கொண்டு வந்திருக்காங்க பார்க்கலாம். இந்த காரோட இன்டீரியர் பார்க்கும்போது இன்டீரியரில் பார்த்தவங்களுக்கு செம்மையாக இருக்குது. அதே போல் டியூல் டோன் கலரில் கொண்டு வந்திருக்காங்க. டேஷ்போர்ட்லாம் சூப்பராக இருக்குது. அதே போல் இந்த ஆம்பியன் லைட் ஆம்பியன் லைட் இருக்கிறதே தெரியல, அந்த அளவுக்கு ஆம்பியன் லைட் செம்மையாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரில் கொண்டு வந்த அந்த ஷீட் ஒரு ப்ரௌனிஷில் பார்த்தவங்களுக்கு வென்டிலேட்டட் ஷீட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக தான் நம்ம டிரைவிங் பொசிஷனில் அந்த ஷீட் அட்ஜஸ்டபிள் பார்த்தவங்களுக்கு சிக்ஸ் வேக்கான அட்ஜஸ்டபிள் ஷீட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அப் டவுன் ப்ளஸ், அதாவது அப் டவுன் லெஃப்ட் ரைட் என்ன அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சிக்ஸ் வேக்கான அட்ஜஸ்டபிள் ஷீட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரில் கொண்டு வந்த இந்த டச் இன்ஃபோடைன்மெண்ட் பார்த்தவங்களுக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் உங்களுக்கு டச் இன்ஃபோடைன்மெண்ட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த டச் இன்ஃபோடைன்மெண்ட்டில் வேறு என்ன பார்த்தவங்களுக்கு ஆண்ட்ராய்ட் ப்ளஸ் ஆப்பிள் கார்ப்ளே, அமேசானோட அலெக்ஸா, எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் இந்த அப்ளிகேஷனில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் இதில் பார்த்தவங்களுக்கு three sixty degree camera options இதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரில் உட்காந்து இந்த காரோட சவுண்ட் சிஸ்டம் கேட்கும் போது இதில் கொண்டு வந்த ஸ்பீக்கர் பார்த்தவங்களுக்கு ஜேபிஎல் ஸ்பீக்கர் கொண்டு வந்திருக்காங்க. ஜேபிஎல் ஸ்பீக்கரில் காரோட வா இந்த ஸ்பீக்கரோட சவுண்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு செம்மையாக இருக்குது.
நீங்கள் இந்த காரில் உட்காந்து இந்த சவுண்ட் சிஸ்டம் கேட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதே போல் இந்த இன்ஃபோடைன்மெண்ட் இன்ஃபோடைன்மெண்ட்டில் வேறு என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, இன்ஃபோடைன்மெண்ட்டில் driver assistant, Alexa, ADAS features எல்லாமே பார்த்தவங்களுக்கு இந்த இன்ஃபோடைன்மெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த ஸ்டேரிங் இது வரைக்கும் டாடா நெக்ஸானில் பார்த்தவங்களுக்கு இந்த ஸ்டேரிங் ஹேண்டில் பொசிஷன் பார்த்தவங்களுக்கு டூ வேலாக இருக்கும். பட் இப்போ பார்த்தவங்களுக்கு ஃபோர் வேக்கான இந்த ஸ்டேரிங் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் இதில் உங்களுக்கு லெதரட் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு மல்டிமீடியா கண்ட்ரோல்ஸ்க்கான கீஸ், ரைட் சைடில் உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல், ஹில் ஹோல்ட் அசிஸ்டன்ஸ் எல்லாமே பார்த்தவங்களுக்கு இந்த காரில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பார்த்துருக்கோம் சிக்ஸ் ஏர் பேக்ஸ் பார்த்தவங்களுக்கு டாட்டாவுடைய Curvv S U V கூப்பில் பார்த்தா காமனாக கொண்டு வந்தாங்க. Petrol variant, diesel variant plus E V செக்மெண்ட்டில் உங்களுக்கு காமனாக வரும். இதில் உங்களுக்கு ஏசிக்கான விண்ட் கண்ட்ரோல்ஸ், அதே போல் எல்லாம் உங்களுக்கு டச், உங்களுக்கு சிங்கிள் டச் ஆப்ஷன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் நம்ம பார்த்துக்கிட்ட மாடல் பார்த்தவங்களுக்கு மேனுவல் பார்த்துட்ருக்கோம். இதில் diesel variant one point five litres diesel variant பார்த்துருக்கோம். ப்ளஸ் இதில் உங்களுக்கு டுவெல் வோல்ட்கான சாக்கெட்ஸ், யூஎஸ்பி போர்ட், அதே போல் உங்களுக்கு சி டைப்க்கான சார்ஜிங் பாயிண்ட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இப்போ கொண்டு வந்திருக்க இந்த டாடா எஸ்யூவி கூப்பில் பார்த்தவங்களுக்கு டிரைவிங் மோட் ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சிட்டி, எக்கனாமி அண்ட் ஸ்போர்ட்ஸ் மூணு டிரைவிங் மோட் ஆப்ஷன்ஸ் இந்த காரில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் இதில் பார்த்தவங்களுக்கு ஆட்டோ ஹோல்ட் அசிஸ்டன்ஸ் எல்லாமே பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு கண்ட்ரோல் கீ இதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த அட்ஜஸ்டபிள் ஆம்ரெஸ்ட்லேயே என்ன பார்த்தவங்களுக்கு நம்மளோட வாட்டர் பாட்டிலோ இல்லை வேலெட்டை வைக்கிற மாதிரி இந்த அட்ஜஸ்டபிள் ஆம்ரெஸ்ட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த காரோட வேறு என்ன பார்த்தவங்களுக்கு இந்த காரில் பொறுத்த வரைக்கும் எல்இடி ஒயிட் லைட் உங்களுக்கு எல்இடியில் கொண்டு வந்திருக்காங்க. ஒயிட் லைட் எல்இடியில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் இதில் உங்களுக்கு சன்ரூஃப் ஆப்ஷன் இருக்குது. சன்ரூஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு பேனரோமிக் சன்ரூஃப் இந்த காரில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பொதுவாக எந்த ஒரு கார் லான்ச் பண்ணாவே பேனரோமிக் சன்ரூஃப் இருக்கான்னு தான் எல்லாருமே கேட்குறாங்க. பட் இப்போ கொண்டு வந்துருக்க டாட்டாவுடைய Curvv S U V கூப்லேயே பார்த்தவங்களுக்கு பேனரோமிக் சன்ரூஃப் கொண்டு வந்திருக்காங்க. காரோட பூட் ஸ்பேஸ் தாங்க மேசிவ்னு சொல்லலாம். ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ்க்கான பூட் ஸ்பேஸ் இது வரைக்கும் எந்த ஒரு செக்மெண்ட் கார்லேயும் பார்த்துக்க மாட்டோம். இந்த Curvv எஸ்யூவியில் பார்த்தவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ்க்கான பூட் ஸ்பேஸ் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு இங்கே எல்லோ லைட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் அடிஷ்னல் டயர் பார்த்தவங்களுக்கு செவன்டீன் இன்ச்சஸ் பார்த்தவங்களுக்கு அடிஷ்னல் டயர் இந்த காரில் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தவங்களுக்கு நார்மல் தான் உங்களுக்கு ஸ்டீல் வீல் தான், அலாய் வீல்லாம் இதில் கொண்டு வரல. பார்க்கும்போது இந்த காரில் மூணு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ரியர் பொசிஷன் ஷீட்டும் பார்த்தவங்களுக்கு செம்மையாக இருக்குது. இந்த ரியர் பொசிஷன் ஷீட்டில் உட்காருவோம். ரியர் பொசிஷன் பார்த்தவங்களுக்கு ஒரு ஒயிட் எல்இடி லைட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. எஸ், ரியர் பொசிஷன் உட்காரும் போது இந்த டைப் பொசிஷனும் சரி, அந்த நீ பொசிஷனும் டைப் பொசிஷனும் அந்த நீ பொசிஷனும் செம்மையானு சொல்லலாம். ஏன்னா ஒரு டாலர் பர்சனுக்கு இந்த டைப் பொசிஷன் நீ பொசிஷன் நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே போல் மூணு பேர் இந்த காரில் போகலாமானா எஸ், கம்ஃபர்டபுளாக போகலாம். ஃபேட் பர்சனாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ட்ராப் பேக் இருக்குது. அதே போல் சென்டரில் உங்களுக்கு ஆம்ரெஸ்ட் ப்ளஸ் இதில் உங்களுக்கு கப் ஹோல்டர்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ரியர் பொசிஷனுக்கான ஏசி வின் உங்களுக்கு மேனுவலாக கொண்டு வந்திருக்காங்க. ஃபைவ் வோல்ட்கான சாக்கெட்ஸ் ப்ளஸ் பார்த்தவங்களுக்கு டென் வோல்ட்கான, அதாவது சி டைப்க்கான சார்ஜிங் பாயிண்ட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ரியர் பொசிஷன் அதே போல் ஹெட்ரெஸ்ட்லாம் பார்த்தவங்களுக்கு ரியர் பொசிஷனில் உங்களுக்கு இந்த ஹெட்ரெஸ்ட்லாம் பார்த்தவங்களுக்கு ஓகே. பட் எஸ்யூவி அந்த ஸ்கூப் செக்மெண்ட்னால இவ்வளோ பெரிய பூட் ஸ்பேஸ் கொண்டு வந்த இந்த காருக்கு ரியர் பொசிஷனில் அந்த ஹெட்ரெஸ்ட் பார்த்தவங்களுக்கு ஓகே, கம்ஃபர்டபுள்னு சொல்லலாம். பட் இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் பெட்டர். அதே போல் ரியர் பொசிஷனில் பார்த்தவங்களுக்கு ரெண்டு ஷீட்டுக்கான அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சென்டர் செக்மெண்ட்டுக்கான அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் இதில் கொண்டு வரல. எதனாலனா இந்த ரியர் பொசிஷனில் ஷீட்டே பார்த்தவங்களுக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டி செக்மெண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. சிக்ஸ்டி ஃபார்ட்டி செக்மெண்ட்டாக இருக்கும்போது இந்த காரோட எக்ஸ்ட்ரா மோர் ஸ்டோரேஜ் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஷீட்டை நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அப்படி பொசிஷன்லேருந்து இந்த எஸ்யூவி செக்மெண்ட்டான டாட்டாவுடைய கர்வ் கூப் பார்க்கும்போது ஒரு லக்ஸரி கார் ஃபீல் செம்மையாக தெரியுதுன்னு சொல்லலாம். இந்த காரோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஏன்னா இந்த காரோட ப்ரைஸ் டீட்டெயில் செப்டம்பர் செகண்ட் அன்றைக்கி தான் காரோட ப்ரைஸ் டீட்டெயில் அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதனால் இப்போதைக்கு இந்த கார் லான்ச் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியாவில். அதே போல் இந்த எஸ்யூவி செக்மெண்ட்டில் கொண்டு வந்த இந்த கர்வ் பார்த்தவங்களுக்கு அட்லாஸ் செக்மெண்ட்டில் கொண்டு வந்தாங்க. அட்லாஸ் செக்மெண்ட்டில் ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக இந்த டாட்டா பார்த்தவங்களுக்கு இப்போ இந்த பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்திருக்காங்க கர்வ் எஸ்யூவி கூப்பில். சரி, இந்த கார் லான்ச் பண்ணும்போதே டாட்டா பார்த்தவங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் தான் இந்த காரை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். எதனாலனா இந்த காரில் கொண்டு வந்த பில்ட் குவாலிட்டி எல்லாமே எல்லாமே சூப்பராக கொண்டு வந்துருக்கோம். அதனால் இந்த கார் குளோபல் என்கேப் டெஸ்டிங்கில் போனாலும் இந்த காரோட டெஸ்டிங்கில் ரேட்டிங் பார்த்தவங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் தான் வரும்னு டாட்டாவோட ப்ராடக்ட் அவங்க லான்ச் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க.
இந்த tata curvv S U V coupe பார்த்தவங்களுக்கு மூணு வேரியண்ட்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஐஸ் வேரியண்ட்டில் பார்த்தவங்களுக்கு petrol plus diesel variant, E V variant, மூணு வேரியண்ட்டாக இந்த கார் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் டீட்டெயில் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. ஐஸ் அதாவது டீசல் வேரியண்ட்டுக்கும் பெட்ரோல் வேரியண்ட்டுக்கும் காரோட ப்ரைஸ் டீட்டெயில் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. இவி வேரியண்ட்டுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் மட்டும்தான் டாடா லான்ச்சிங் அப்போ அவங்களோட ப்ரைஸ் டீட்டெயில் கொண்டு வந்தாங்க. இந்த காரோட ப்ரைஸ் டீட்டெயில் செப்டம்பர் செகண்ட் அன்றைக்கி தான் டாட்டா பார்த்தா அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. அதனால இந்த Tata Curvv S U V coupe diesel segment car காரோட ப்ரைஸ் டீட்டெயில் செப்டம்பர் செகண்ட் அன்றைக்கி தான் தெரிய வரும். ப்ளஸ் இந்த காரோட வேரியண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் டீட்டெயில் கொண்டு வர போகிறாங்க. காரோட பேஸ் வேரியண்ட்டு காரோட பேஸ் வேரியண்ட்லேருந்து டாப் வேரியண்ட்டும் காரோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு செப்டம்பர் செகண்ட் அன்றைக்கி தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.